ஒட்டன்சத்திரம் அருகே புதிய சாலையை தோண்டி குடிநீர் குழாய் பதிக்கும் பணியால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வேதனை அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து வரியப்பூர், ஜவ்வாதுபட்டி, சின்னக்காம்பட்டி, மாம்பாறை, மார்க்கம்பட்டி செல்லும் சாலை பல லட்சம் செலவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அகலப்படுத்தப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் இருந்து ஒட்டன்சத்திரம் பகுதிக்கு காவேரி கூட்டு குடிநீர் கொண்டு செல்வதற்காக குடிநீர் குழாய் பதிக்கும் பணி நடந்து வருகிறது. இதற்காக பல்வேறு இடங்களில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சாலையை பள்ளம் தோண்டப்படுகிறது. இதனால் அந்த சாலை குண்டும் குழியுமாக மாறிவிட்டதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வேதனை அடைந்துள்ளனர். குறிப்பாக மார்க்கம்பட்டி முதல் சின்னக்காம்பட்டி சாலையில் பாறைப்பட்டியில் சாலையின் வளைவில் பெரும்பகுதி சின்னாபின்னமாகிவிட்டது. எழுபத்தஞ்சு சதவீதம் சாலையே காணவில்லை, மண்களாக மட்டுமே இருக்கிறது. இரவு நேரங்களில் அந்த வழியாக மோட்டார் சைக்கிள்களில் செல்பவர்கள் பள்ளத்தில் விழுந்தும் மண்ணில் சறுக்கி விழுந்தும் விபத்தில் சிக்கி காயங்களுடன் செல்கின்றனர். மேலும் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் பஸ், லாரி, கார் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல மிகவும் சிரமம் ஏற்படுகிறது. எனவே சாலை சேதம் அடையாத அளவிற்கு குடிநீர் குழாய் பதிக்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இது மட்டுமின்றி பணி நடைபெறுகின்ற இடங்களில் எச்சரிக்கை பலகை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.